Hi, welcome to Dhul Hajj channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எறா வச்சு எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான்ஸ்டிக் பேனை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பேன் நல்லா சூடாகணும். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நான் வந்து ஒரு 10 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம்னா ஒரு 10 வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்துச்சு நல்லா பெருசாக பல்லாரி வெங்காயம்னா ஒரு 5 சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அப்புறம் வந்து ஒரு 5 பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும், நல்லா வேகணும் வெங்காயம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம் வேகிறதுக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எறா வாங்கினீங்கன்னா ஒரு வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வேகிறதுக்காக நம்ம உப்பு சேர்க்குறோம். ப்ளஸ் அது வேகிறதுக்கும் அதுக்கு தேவையான அளவும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடுங்க. அப்போ சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் அப்படியே அங்கங்கே அப்படியே பெருசு பெருசாக இருக்கும். ஜஸ்ட்டு நீ நசுக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக அப்படியே குழஞ்சிரும். இந்த மாதிரி நசுக்கி விட்டிங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற ஒரு ரெசிபி தாங்க இது. வீட்டில் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா வேவட்டும். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க எறாவை வந்து இதை வந்து இதில் போட்டுடலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மசிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க இந்த எறாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதில் தண்ணி கிண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி எறா வந்து நல்லா தண்ணி விட்டு வேகும். இப்போ நல்லா கிளறி விட்டு நல்லா சுருளை இது பண்ணி விட்டுட்டு இப்போ மூடியை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரெசிபி ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிரும். பாருங்கள், நான் மூடி வச்சுட்டேன். இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எறா வந்து நல்லா தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. எறா நல்லா சுருண்டு வரணும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து என் சேனல் என்னோடய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து தக்காளி இது எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நான் ஜஸ்ட்டு நல்லா அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஸோ thanks for வாட்சிங்.